ஒல்லிக்குச்சியாக இருந்த நடிகை நளினி திடீர்னு குண்டா மாறினது ஏன்? திருவேற்காட்டில் நடந்த அதிசயம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தன்னுடைய உடல் முன்னாடி ஏன் குண்டா இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நடிகை நளினி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தடாலடியாக ஒல்லியானதை பற்றியும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ் இந்த மாதிரியான படங்களை போல் ராமராஜனோட படமும் பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பர் ஹிட் அடிச்சது ஒரு காலத்தில். அவரும் நடிகை நளினியும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ராமராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகராக வலம் வந்தார். அதுக்கப்புறமா திரைத்துறையில் கொஞ்சம் பின்னடைவை சந்திச்சாரு. இதை தொடர்ந்து இப்போ சாமானியன் அப்படிங்கிற படம் மூலியமாக மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிறாரு. ராமராஜனோட திரையுலக புரட்டி போட்ட படம் அப்படின்னா அது கரகாட்டக்காரன் திரைப்படம் தான். நாட்டுப்புற கலையை மையமாக கொண்டு எடுத்த படம் தான் இது. ராமராஜன் நடித்த எல்லா படங்களுமே வெற்றியை தான் குவிச்சுது. ரஜினி கமலுக்கு இருக்கிற ரசிகர்கள் பட்டாலும் இவருக்குமே இருக்குது. இந்த மாதிரி உச்சத்தில் இருந்தப்போ தான் நளினியும் ராமராஜனும் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு அருண், அருணா இந்த மாதிரியா ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. பல ஆண்டுகள் ஜோடியாக நடித்த நிலையில ராமராஜனும் நளினியும் பிரிஞ்சிட்டாங்க. இந்த நிலையில தான் நீண்ட நாள் இடைவெளிக்கு அப்புறமா ராமராஜன் படத்தில் நடிக்க வந்திருக்கிறாரு. அவருடைய மனைவி நளினி இது குறித்து பேசும்போது, நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் அவர் தான் என்னுடைய கணவர். நானும் அவரும் நல்லா பேசுகிறோம். இப்போது நமக்கு எதுக்கும் நேரம் இல்லை. நாங்கள் பிரிஞ்சது நல்லது தான். குழந்தைங்க அப்பாவோட இருக்கிறது நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஜாதகத்தில் உள்ள பிரச்சனையால் விவாகரத்து செஞ்சோம். திருமணத்துக்கு அப்புறமா குழந்தை பேர் தந்தைக்கு நல்லது இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஜோதிடர்கள் சொல்லிட்டாங்க. குழந்தை வளர வளர அப்பாவோட வாழ்க்கை பிரியுது. இதுக்காக ராமராஜன் எத்தனையோ ஜோதிடர்களை பார்த்து அவங்களும் அப்படியே சொன்னதுனால தான் ஒரு கட்டத்தில் நிலை குலைந்து போயிட்டாரு. மேலும் குழந்தைங்களை யாருக்காச்சும் தத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியா நான் சொன்னேன். ஆனால் அதுக்கு அவர் ஒத்துக்கவே இல்லை. இதுதான் நானும் அவரும் பிரிஞ்சதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியா நளினி தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் நடந்துச்சு. பதிமூணு ஆண்டுகள் திருமண வாழ்க்கையை வாழ்ந்த இவங்க பிரிஞ்சிட்டாங்க. நளினிக்கு ஜோதிடத்தில் அதீத நம்பிக்கை, அதே போல் கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. அவங்க திருவேற்காடு க கருமாரியம்மனோட தீவிர பக்தை. வீட்டில் பெரிய அளவில் கருமாரியம்மனோட ஃபோட்டோவை வச்சுருந்தாங்களாம். ராமராஜனோட குடும்பத்தினர் கருப்பசாமியை வழிபடுவாங்களாம். அதனால் அம்மன் வீட்டுக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி நளினியோட மாமியார் அந்த அம்மனோட படத்தை தூக்கி வெளியே போட்டுட்டாங்களாம். இதுக்கப்புறமா தான் ஒல்லியாக இருந்த நளினியோட உடல் பயங்கரமாக குண்டாச்சு தான். அதுக்கப்புறமா என்னோட அம்மாவை, அதாவது கருமாரி அம்மனை சொல்கிறாங்க, என்னோட அம்மாவை ஒரே ஒரு முறை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா என்னுடைய கணவர்கிட்ட கெஞ்சினேன். அதுக்கப்புறமா திருவேற்காடுக்கு ஒரு முறை கூட்டிகிட்டு போனார். உடனே என்னோட உடல் மெலிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அந்த படத்தை வச்சு தான் நான் வழிபட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா நளினி பார்த்தீங்கன்னா பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நளினி ஏற்கனவே உடுத்தின புடவைகளை மறுபடியும் உடுத்தவே மாட்டாங்களாம். புடவைகளை வைக்கிறதுக்காகவே தனியாக ஒரு ஃப்ளாட்டே எடுத்து அங்கே வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. ஆக்சுவலாக அவங்க தான் இதுவும் இன்டர்வியூஸில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே பட் இருந்தாலும் Nalini அண்ட் ராமராஜன் ரெண்டு பேருமே இந்த ஒரு ரீசனால் பிரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. பட் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்க வேற ஒரு திருமணத்தை நோக்கி அவங்க போகலை. ஸோ ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.